அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி உங்களுடைய வாழ்வில் ஏழு ஜென்ம பாவம் போக்கும் ரத சப்தமி. ரத சப்தமியான இன்றைய தினம் சிம்மராசினியர்கள் இதை செய்தால் கோடி புண்ணியம் கிடைக்கும். இன்றைய நாள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இந்த ரத சப்தமியான இன்றைய தினம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும், மகரத்தில் செவ்வாயும் சுக்கிரனும், கும்பத்தில் சனி சூரியன் புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த ரத சப்தமியை குறித்து புராதன கதை என்ன என்பதை சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். ரத சப்தமி மகாபாரத போரில் அர்ஜுனனுடைய பானங்களால் அம்பு படுக்கையில் வீழ்த்தப்பட்டிருந்த பீஷ்ம பிதாமகர் தான் விரும்பும் நேரத்தில் மட்டுமே மரணம் ஏற்பட வேண்டும் என்ற செவ்வரத்தை பெற்ற தனக்கு இந்நேரமாகியும் மரண தேவதை தன்னை ஆலிங்கனம் செய்யவில்லையே ஏன் என்ற தன்னுடைய சந்தேகத்தை வியாச பகவானிடம் வினவிய போது, அக்கிரமங்கள் செய்வது மட்டுமே பாவமல்ல, அந்த அக்கிரமங்களை கண்டு வாழாவிருப்பதும் மகத்தான பாவம்தான். எடுத்துக்காட்டா ஒருவர் பசுமாட்டை அடித்து துன்புறுத்தியதை கண்டும் காணாமலும் இருந்தாலும் அது பாவம்தான். துரியோதனுடைய சபையில் பாஞ்சாலியினுடைய துகில் களையப்பட்ட போது அந்த அநீதியை தடுக்க சக்தி இருந்தும் மௌனம் சாதித்தான். அதனால்தான் இந்த பாவத்தை அனுபவிக்கின்றீர்கள் என்கின்ற இதற்கான பிரயாச்சித்தம் என்ன என பீஷ்மருடைய கேள்விக்கு விடையளித்த வியாச பகவான் தான் கொண்டு வந்திருந்த எருக்கன் இலைகளை கொண்டு இதற்கு அர்க்கப்பத்திரம் என்ற பெயர். அர்க்கம் என்றால் சூரியனுடைய சக்தி முழுவதையும் தன்னுள் கொண்டளித்தாலேயே கொண்டுள்ளதாலேயே இப்பெயர் காரணமாய் அமைந்துவிட்டது. இந்த இலைகளை கொண்டு உடன் உடலில் முக்கிய இடங்களில் வைக்கப் போகின்றேன். அவ்விடங்களினால் செய்யப்பட்ட பாவங்கள் நீங்கி புனிதத்துவம் பெற்று பரிசுத்தமாகிவிடும். பிறகு உங்கள் மனோரதம் ஈடேறிவிடும் என கூறி பீஷ்மருடைய உடலில் எருக்கம் இலைகளை வைத்ததால் அவருடைய பாவங்கள் அனைத்தும் கதிரவனை கண்ட பனி போல மறைந்தது. நாமும் இன்றைய தினம் ஆண்கள் சூரிய உதயத்தின் போது ஸ்நானம் செய்யும் போது உச்சந்தலையில் இரு கண்கள், தோள்கள் மற்றும் இரு கால்களில் அச்சதையுடன் கூடிய தலா ஒரு எருக்கம் இலையை வைத்து கொண்டு ஸ்நானம் செய்ய வேண்டும். பெண்கள் தலையில் வைக்கும் போது இலையுடன் மஞ்சள் பொடியும் கூடிய அச்சதையுடன் ஸ்நானம் செய்தால் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியத்துடன் கூடிய குறைவில்லா செல்வ செழிப்பும் அடைந்து தீர்க்க சுமங்கலிகளாக வயதுள் வாழ்வாங்கு வாழ்வர் வாழ்நாள் முழுவதும். மேலும் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் விலகிவிடும். இந்நாளில் செய்யப்படும் தானமும் தர்மமும் மடங்காக பெருகி சந்ததியினருடைய தலை தோங்க செய்துவிடும். இந்த புண்ணிய தினத்தில் துவங்கும் தொழிலானது பல்கி பெருகி ஆலமரம் போல் ஆலம் விழுது போல் விரிவடையும். யோக பிராச்சத்திற்கு மிகவும் உகந்த நாள். தனிநபர் ஜாதகத்தில் ஆத்மகாரகரான சூரிய பகவான் நீச்சம் அடைந்திருந்தாலும் மாத்திரக்காரகரான சந்திரன் ஆதிக்கத்தில் மற்ற கிரகங்கள் வலுவிருந்திருந்தாலும் அனைத்தையும் சூப்பர் சுப பார்வையாக மாற்ற செய்திடும் சக்தி படைத்த சூரிய சந்திர விரதம் இன்று. ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் அனைத்தும் தீயினர் தூஷாகும். ஜாதகத்தில் பித்ருக்காரரும் லக்னத்திற்கு அதிபதியும் ஒருவரின் வீர தீர பராக்கிரமம், செல்வாக்கு, சுய கௌரவம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, சரீர சுகம், கண்களில் காந்தமென கவரும் ஒளி, தேஜஸை அருளுபவரும் ராம ராவணன யுத்தத்தில் சூரிய பகவானை நோக்கி ஆதித்ய ஹிருதய ஸ்லோகத்தை துதித்ததினாலேயே ராவணனை சுலபமாக வென்றார். காயத்ரி மகா மந்திரத்திற்கு இணையானதோர் மந்திரமில்லை என்பது மூதோர் வாக்கு. அம்மந்திரத்திற்கு அதிபதியும் மகாபாரத எச்ச பிரசனத்தில் பஞ்ச பாண்டவர்களுடைய நால்வர் மாண்டுவிட யட்சன் யுதிஷ்டனிடம் பல கேள்விகளை தொடுத்தான். அவற்றிற்கு சரியாக பதிலளித்தால் நான்கு சகோதரர்களையும் உயிர்ப்பிப்பதாகவும் கூற அந்த கேள்விகளுக்குள் முதன் முதன்மையானதாகிய தன்னந்தனியாக சகல திக்குகளிலும் சஞ்சரிப்பவர் யார், ஒரே இடத்தில் வியாபித்து நிலை பெற்றிருப்பவரும் யார் என்ற கேள்விக்கு அனைத்து இடங்களிலும் சஞ்சரிப்பவனும் ஸ்தனம் என்னும் பரமாத்ம ஸ்ரூபத்தில் நிலை பெற்று நிலையாக ஒரே இடத்தில் இருப்பவனும் சூரியனே என கூறினார் யுதிஷ்டர். அத்துணை பெருமை வாய்ந்த சூரிய பகவான் ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் பலம் பெற்றிருந்தால் சுகபோக ராஜயோக ராஜாங்க வாழ்வு வாழ்ந்திடுவார். எல்லா பாவங்களையும் அழித்திடும் அழித்திடுபவராகிய சூரிய பகவானுடைய ஜெயந்தி இன்றைய தினம். மூன்று நெய் தீபங்கள் ஏற்றி செந்தாமரை செவ்வரளி கொண்டு பூஜித்தால் ஜாதகங்களில் சூரிய பகவானுடைய சுப பார்வையும் வீரியமும் அதிகரிக்கும், தோஷங்கள் விலகும். மேலும் இன்று கார்த்திகை விரதமும் கூட. இன்றைய நாள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள், நீங்கள் ஈரேழு ஜென்மத்தில் செய்த பாவங்கள் நீங்கி நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் எடுத்த காரியங்கள் வெற்றி அடைவது மட்டுமல்லாமல் நல்ல லாபம், சுகபோக வாழ்க்கை, கௌரவம், அந்தஸ்து, மரியாதை, புத்திரபாக்கியம், பித்ருக்களால் ஏற்பட்ட சாபம் நீங்கும். உங்களுடைய முன் ஜென்மத்திலோ அல்லது ஏழு ஜென்மத்தில் செய்த, அதாவது தெரிந்து தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். இதனால் உங்களுக்கு மட்டுமில்லாமல் உங்களுடைய சந்ததியினருக்கும் ஏற்பட இருக்கும் பாவங்கள் நீங்கி அவர்களுடைய வாழ்விலும் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். மட்டுமில்லாமல் உங்களுடைய பாவங்கள் நீங்கி புனிதுவ புனிதத்துவம் பெற்று பரிசுத்தமாகி விடுவீர்கள். தெரிந்தோ தெரியாமலோ உங்களுடைய வாழ்நாளில் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகிவிடும். இவ்வளவு மேன்மைகள் கொண்ட இந்த ரத சப்தமியான இன்றைய தினம் சிம்மராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நான்கு ஒன்பதுக்குரிய செவ்வாய் நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கிறாரு. ராசிநாதன் சூரியன் ஆறாம் இடத்தில் இருப்பது நல்லதுதாங்க. குரு பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைப்பதால எதிலும் கலக்கம் அடையாம நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்த மாதிரியே செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா இன்றைய நாள் அமைஞ்சிருக்குது. தைரிய பிரச்சனைகள் தைரியமாக பிரச்சனைகளை எதிர்கொண்டு மீண்டு வர இருக்கீங்க.
நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா இந்த ரத சப்தமியான இன்றைய நாள் அமைஞ்சிருக்குது. சுப முயற்சிகளுக்கு நல்ல பலன் உண்டுங்க. குறிப்பா திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசியினருக்கு இந்த முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த காரிய தடங்கல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. உறவினர்களிடையே ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் குடும்பத்தில் மன நிம்மதியும் ஏற்படக்கூடிய வீடு, மனை, நிலம் வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினருக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு மனையோ வீடோ அல்லது நிலமோ கிடைக்க இருக்குதுங்க. புதிய வாகனங்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமா இந்த ரத சப்தமியான இன்றைய நாள் அமைஞ்சிருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த காலகட்டங்கள்ல நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே போல மேலதிகாரிகளிடம் நல்ல ஒரு மதிப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. இந்த நல்ல மதிப்பின் காரணமாக உங்களுக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ அல்லது உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு என்பது கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. ஒருவேளை நீங்க வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்குது. அஷ்டமத்தில் ராகு இருக்கிறாருங்க. அதனால் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து சிந்தித்து செயல்படுவது நல்லதுங்க. அதேபோல் மற்றவர்களுடன் பேசும்போது பேசுகின்ற பேச்சில் கவனம் மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலை உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. சிம்மராசினியர்களுக்கு இந்த ரத சப்தமியான இன்றைய தினம் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு.